ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினான்கு சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் பதினேழு. நாஹி அக்னி முக்தோயம் வை பகவான் சர்வ யக்ஞபுக் இஜ்யேத ஹவிஷா ராஜன் யதா விப்ரமுகே ஹுதை. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ந இல்லை, ஹி உண்மையில், அக்னி தீ, முகத்த வாயிலிருந்து அல்லது சுடரிலிருந்து, அயம் இந்த, வை நிச்சயமாக, பகவான் பகவான் கிருஷ்ணர், சர்வ யக்ஞபுக் எல்லா வகையான யாக பலன்களையும் அனுபவிப்பவர் ஆவார். இஜ்யேத வழிபடப்படுகிறார், ஹவிஷா நெய்யை நிவேதனம் செய்வதால், ராஜன் அரசே, யதா எவ்வளவு, விப்ரமுகே ஒரு பிராமணரின் வாய் வழியாக, ஹுதை முதல் தர உணவை அவருக்கு அளிப்பதன் மூலம். டிரான்ஸ்லேஷன். பரமபுருஷராகிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே யாக நிவேதனங்களை அனுபவிப்பவர். அரசே, வேள்வி நெருப்பில் செய்யப்படும் நிவேதனங்களை பகவான் கிருஷ்ணர் ஸ்வீகரிக்கிறார் என்ற போதிலும் தானியங்களும் நெய்யும் கொண்டு தயாரிக்கப்பட்ட நல்ல உணவு தகுதியுள்ள பிராமணர்களுடைய வாய்களின் மூலமாக அவருக்கு அர்ப்பணிக்கப்படும் பொழுது பகவான் அதிக திருப்தி அடைகிறார். பர்பட் பை ஷில் ஷிலபிரபா ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். யக்ஞாத்தார் கர்மனோ அந்யத்ர லோகோயம் கர்மபந்தனக என்று பகவத்கீதை மூன்றாம் அத்தியாயம் ஒன்பதாவது பதம் கூறுவது போல எல்லா கர்மங்களையும் யாகமாகவும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவதற்காகவுமே செய்ய வேண்டும். போக்தாராம் யக்ஞ தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் என்று பகவத்கீதை ஐந்தாம் அத்தியாயம் இருபத்தி ஒன்பதாவது பதம் கூறுகிறது. அதாவது அவரே பரமபுருஷரும் அனைத்தையும் அனுபவிப்பவரும் ஆவார். ஆனால் பகவான் கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவதற்காக யாகம் செய்யலாம் என்றாலும் தானியங்களையும் நெய்யையும் யாக நெருப்பில் அர்ப்பணம் செய்வதற்கு பதிலாக அவற்றை சமைத்து கிருஷ்ண பிரசாதமாக முதலில் பிராமணர்களுக்கும் பிறகு மற்றவர்களுக்கும் விநியோகிப்பதால் பகவான் அதிக திருப்தி அடைகிறார்.
வேறு எதையும் விட இந்த முறை பகவான் கிருஷ்ணரை அதிகமாக திருப்திப்படுத்துகிறது. மேலும் தற்பொழுது உணவு தானியங்களையும் நெய்யையும் அக்னியில் நிவேதனம் செய்து யாகத்தை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பு மிக குறைவாகவே உள்ளது. குறிப்பாக இந்தியாவில் சுத்தமான நெய் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. ஏனெனில் நெய்யால் சமைக்கப்பட வேண்டிய அனைத்தையும் மக்கள் ஒரு குறிப்பிட்ட வகையான எண்ணெயை கொண்டே சமைக்கிறார்கள். ஆனால் யாகத்தீயில் ஹோமம் செய்வதற்கு எண்ணெய் ஒருபோதும் பரிந்துரைக்கப்படவில்லை. கலியுகத்தில் உணவு தானியங்கள் மற்றும் சுத்தமான நெய் ஆகியவற்றின் அளவு படிப்படியாக குறைந்து வருகிறது. போதுமான அளவு நெய்யையும் உணவு தானியங்களையும் உற்பத்தி செய்ய முடியாததை குறித்து மக்கள் வருத்தப்படுகின்றனர். இந்த சூழ்நிலையில் யக்ஞைகை சங்கீர்த்தன பிரார்த்தை பிராயைர் யஜந்தி ஹி சுமேதசக என்று சாஸ்திரங்கள் கட்டளையிடுகின்றன. அதாவது இந்த கலியுகத்தில் அறிவாளிகள் சங்கீர்த்தன இயக்கத்தின் மூலமாக யாகங்களை செய்வார்கள். அனைவரும் இந்த சங்கீர்த்தன இயக்கத்தில் சேர்ந்து தங்களுடைய அறிவையும் செல்வத்தையும் பகவான் கிருஷ்ணருக்கு அர்ப்பணம் செய்ய வேண்டும். எமது இந்த சங்கீர்த்தன இயக்கத்தில் அல்லது ஹரே கிருஷ்ண இயக்கத்தில் நாங்கள் பகவானின் விக்கிரகத்திற்கு அறுசுவை உணவை படைத்து அந்த பிரசாதத்தை அதன் பிறகு அதை பிராமணர்களுக்கும் வைஷ்ணவர்களுக்கும் பொது ஜனங்களுக்கும் விநியோகம் செய்கிறோம். கிருஷ்ண பிரசாதம் பிராமணர்களுக்கும் வைஷ்ணவர்களுக்கும் அளிக்கப்படுகிறது. பிறகு பிராமணர்கள் மற்றும் வைஷ்ணவர்களின் பிரசாதம் பொது மக்களுக்கு விநியோகிக்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை பாடுவதும் பிரசாதத்தை விநியோகிப்பதுமான இத்தகைய யாகமே மிக மிக பக்குவமானதும் விஷ்ணு அல்லது பகவான் கிருஷ்ணரின் திருப்திக்காக அர்ப்பணம் செய்யும் சரியான மிகச்சரியான வழிமுறையும் ஆகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினான்கு சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் பதினேழுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.